முன்னொரு காலத்தில் இளைஞன் ஒருவனுக்கு திருமணம் முடிவாயிற்று. மணப்பெண்ணின் ஊரில் திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்தது. மனைவியுடன் தன் ஊருக்கு புறப்படத் தயாரானான் அவன். வழியனுப்ப மாமனாரும் மாமியாரும் வந்திருந்தனர். மாமியார், மகளே, புகுந்த வீட்டிற்கு செல்கிறாய். நான் சொல்லும் இந்த இரண்டு அறிவுரைகளை மட்டும் பின்பற்று, உன் வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்றாள். என்னம்மா அந்த அறிவுரைகள் என்று கேட்டாள் மகள். உன் வீட்டு நெருப்பை அயலாருக்கு கொடுக்காதே, அதேபோல அயலார் வீட்டு நெருப்பை எக்காரணம் கொண்டும் உன் வீட்டிற்கு கொண்டு வராதே என்றாள். உன் வீட்டு நெருப்பை அயலாருக்கு கொடுக்காதே, அதேபோல அயலார் வீட்டு நெருப்பை எக்காரணம் கொண்டும் உன் வீட்டிற்கு கொண்டு வராதே என்றாள் அம்மா. அப்படியே பின்பற்றுகின்றேன் என்றாள் மகள். இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை கவனித்த மருமகனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பக்கத்து வீட்டில் நெருப்பு இல்லை என்றால் நம் வீட்டில் கேட்கத்தான் செய்வார்கள், எப்படி இல்லை என்று சொல்வது? நம் வீட்டில் நெருப்பு இல்லை என்றால் எப்படி பக்கத்து வீட்டில் வாங்காமல் இருக்க முடியும் என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். அவனால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. தன் மனைவியை பார்த்து, உன் தாயார் சொன்னதன் பொருள் என்ன என்று கேட்டான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனவங்களுக்கு நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.